வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிகளை சொல்லி ஆரம்பிச்சாதாங்க என்னோட மனசே ஆறுங்க. ஏன் அப்படின்னா நான் யாருன்னே தெரியாது, ஆனா எனக்கு ஒரு அடையாளத்தை இந்த யூடியூப்ல கொடுத்தது நீங்க தான். நண்பர்கள், நண்பிகள், தோழர்கள், தோழிகள், பெரியவங்க, சின்னவங்க, இளம் வயதினர் அத்தனை பேரும் எனக்கு ஆதரவு கொடுத்ததுனால மட்டும்தான் என்னால இவ்வளவு தூரம் வந்தது. அதுவும் வீடியோ வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு கஷ்டத்துக்கு இடையில, வேலை பளுவுக்கும் இடையிலையும் நான் அந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதுக்கு ஒரே காரணம், ஒரே ஒரே ஒரு காரணம் உங்களால மட்டும்தான். அதுக்கு தான் பெரிய நன்றியை சொல்லிட்டு இன்னைக்கு ஆரம்பிக்கணும். ஏன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா நம்ம விஷயத்தை பேசிட்டே போயிடுறோம். முழுக்க இந்த சேனல் ரன் ஆகிறதுக்கு முழுக்க காரணமே நீங்க தான். அதுக்காக உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு ஆரம்பிச்சதை என் மனசு அதை நான் மனசுல அப்படியே வரும்போதே, ரெக்கார்ட் பண்ண வரும்போதே அதை சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கணும். அவங்களுக்கு ரொம்ப நானா முன்னாடியே நன்றி சொல்லிட்டேன். ஒரு 15 நாளைக்கு வாரத்துக்கு ஒருக்கா நன்றி சொன்னாதாங்க என் மனசுல ஆறுதல் அடையும், உண்மையிலுமே சொல்றாங்க. ஓகே, சரி, வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து நிறைய அரசியல் நிகழ்வு நடந்திருக்கு. அதுலயும் முக்கியமா தமிழக வெற்றி கழகத்து விஜய் அவர்களை பற்றி 2 பேர் பேசியிருக்கிறாங்க. அதுவும் ஒருத்தரிங்க வந்து நான் போஸ்ட் எடுத்து அனுப்ப போறேன், அவங்க பார்த்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு. என்ன போஸ்ட்ல அனுப்ப போறாங்க அதை பத்தியும் பார்ப்போம். அதே சமயத்துல தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இருக்குது இல்ல, நம்மளுடைய விஜயகாந்த் கட்சியோட பொதுச் செயலாளர் பிரேமலதா அன்னியார் அவர்கள் வந்து சில விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன விஷயத்தப்பா சில விஷயத்த சொல்லியிருக்காங்க, அது ஒரு இன்ட்டு கொடுத்துட்டு போவேன் அப்படின்னா, அவங்க வந்து யாரு கூட கூட்டணி வைப்போம் அது மாதிரி கூட்டணி கன்ஃபார்மா சொல்லல, ஆனா கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வடக்கன்ஸ் வந்து இங்க வந்து இருக்கிறாங்களா, திருப்பூர், சென்னை, இது மாதிரி கோயம்புத்தூர், இது மாதிரி இடத்துல எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு வந்து ஒரு குட்டு வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதையும் பார்ப்போம். அது கூடவே நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை, அதுவும் சம்பந்தப்பட்ட அந்த படிக்கும் மாணவர்களை பற்றி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு மீடியா கூட தெளிவா எடுத்து போடலீங்க. நான் இது சொல்றேன், இது கட்சி பாகுபாடின்றி அனைவரும் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன விஷயத்தை எடுத்து பேசணும், எடுத்து இன்னும் பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறத. ஏன்னா நாம விட்டாலும் அண்ணன் சீமான் அவர்கள் விட மாட்டாருங்க. அதை வந்து அந்த விஷயத்தை பத்தியும் தெளிவா விளக்கமா பேச போறோம். அதை கூடவே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ற விஷயத்த thol thirumavalavan அவர்கள் ஒரே ஒரு அறிக்கையில சொல்லிட்டு கம்முன்னு இருந்துட்டாரே, அது ஏன் கூட்டணி கட்சியில் இருக்கிறனால இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. அதை பத்தியும் தெள்ள தெளிவா அங்க பார்ப்போம். வீடியோக்குள்ள போயிடலாமா? நாம எப்பயுமே ரெக்வஸ்ட் பண்றது, வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிட்டோம்னா, அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்றதுனால என்ன யூஸ்ன்னு பாத்தீங்கன்னா, உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன், நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம போடுற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ண சொல்றோம். வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும்னு சொல்லிட்டு, அப்புறம் அந்த ஹைப் ரெக்வஸ்ட்டும் கொடுக்குறோம். கமெண்ட்ஸ்ல ஹைப் கொடுக்க விருப்பமா இருந்தால் ஹைப் கொடுத்தீங்கன்னா இன்னும் ரீச் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். மறக்காம அந்த ஹைப்பும் கொடுத்துருங்க. ஓகே, வீடியோக்குள்ள போலாம். மொதல் விஷயத்த அண்ணன் சீமான் அவர்கள் பேசின விஷயத்தை தான் முதல்ல எடுத்து பேசணும். ஏன்னா அது இன்றைய மாணவர்களுக்கு ஏன் பெற்றோர்களுக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதை வந்து ஏன் வந்து பெரிய வைரலா ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா ஆகல அப்படிங்கறதான். ஏன்னா நமக்கு வியூஸ்க்காக நான் சொல்லல, உண்மையிலுமே யாருமே எடுத்து பேசல, அது பேசுனா வியூஸ் வராது அப்படிங்கிறதுக்காக நான் பேசுவேங்க. நாம தான் வியூஸ் பத்தி கவலையப்படுறது இல்லையே. அது அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த அரசு உதவி பெறும் தனியார் கல்லூரி இருக்குது பாத்தீங்களா, இப்ப நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா அரசு உதவி பெறும் கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, அந்த கல்லூரிகள் எல்லாமே தனியார் கிட்ட கொடுக்க போறாங்களாம். அதாவது பல்கலைக்கழக வரைவு மசோதா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சட்ட வரைவு ஒண்ணு இருக்குது. அந்த சட்ட வரைவு வச்சு அந்த மசோதா வச்சு தனியார், அதாவது அரசு உதவி பெறும் கல்லூரிகள் எல்லாத்தையுமே பிரைவேட் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுக்கான ஒரு மசோதா வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. எப்ப 2025 இந்த வருஷத்துல தான் 2025 அக்டோபர் 17 நினைக்கிறேன். அந்த 17ல வந்து கொண்டு வர போறாதா மசோதா பண்ண போற அந்த விஷயத்தை பத்தி தான் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க. நாங்க பண்ண விட மாட்டோம், அப்படி பண்ணுனா 2026 வர தேர்தல் வரைக்குமே நாங்க இதை வச்சு செய்ய போறோம் அப்படின்னு ஒண்ணு தெளிவா சொல்லிக்கிறாங்க. ஓகே, அவர் சொன்ன விஷயத்த கொஞ்சம் ஒரு சின்ன ஹிஸ்டரியோட பார்ப்போம். இது வந்து இன்னைக்குதான் கொண்டு வந்திருக்கிறாங்களே இந்த மசோதா அப்படின்னு கேட்டா கிடையாது. இது ஏற்கனவே கொண்டு வந்த மசோதா. ஆனா இப்ப நடந்துகிட்டு இருக்குதுல தமிழக அரசு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோட கட்சி, அந்த கட்சி நடத்துற அந்த அரசாங்கமே ஏற்கனவே இதை வந்து வேணாம்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து இந்த 2008ஆம் ஆண்டு இதே அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் மயமாக்குதல் பத்தி ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. ஆனா அதில் இருக்கிற பாதகங்களை தெரிஞ்ச உடனே கலைஞர் அவர்கள் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டார். அதாவது திரும்ப பெற்றார். எப்படி அது வந்து தெளிவா அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஓகேப்பா நீங்க வந்து இப்படி அரசு பொது உதவி பெறும் கல்லூரிகள் எல்லாத்தையும் கொண்டு போய் தனியார் மயம் கொடுத்துட்ட அங்க என்னென்ன நடக்கும்? அரசையா ஏற்கனவே வந்து ஊதிய உயர்வு இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை பத்தி எல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் நாடறிஞ்ச விஷயம். ஆனா அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு கொண்டாந்து அரசு உதவி பெறும் கல்லூரிகள் எல்லாம் கொண்டாந்து இப்படி வந்து பிரைவேட் ஒப்படைச்சுன்னா அதுல வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு ஒரு பிரச்சனையும் மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் அப்படி லிஸ்ட் அவுட் பண்றாரு. அந்த ரெண்டு லிஸ்ட் அவுட்டும் பண்றேன், கேளுங்க ஒரு நிமிஷம். இப்போ இந்த ஆசிரியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அங்க அப்படியே ஷிஃப்ட் ஆனாங்கன்னா தனியா இருக்கு, அவங்களுக்கு வேலை உறுதியா இருக்குமா, வேலை உறுதித்தன்மை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். கிடைக்குமாங்க? கிடைக்காது தானே. அது ஒரு விஷயத்தை வைக்கிறார். ஓகே, இங்க இருக்கிற வேலை சுமை அங்க போனீங்கன்னா இன்னும் டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வேலை சுமை. அதே மாதிரி இது இங்க உங்களுக்கே தெரியும், அரசு அப்படின்னாவே பென்ஷன் அப்படிங்கிற ஒரு ஓய்வு ஊதியம் வரும், ஓய்வு ஊதியம் வரும். ஆனா அதே பிரைவேட்டுக்கு போனா ஓய்வூதியம் இருக்கா? கிடையாது. இவ்வளவு ஒரு இன்னல்களை சந்திக்க நேரிடும் அரசு, அதாவது அந்த ஆசிரியர்கள் மத்தியில். ஆனா அது மாணவர்கள் மத்தியில் சொன்னல, மாணவர்கள் மத்தியில் என்ன இருக்கும்? பிரைவேட்டுக்கு போனா உங்களுக்கே தெரியுமே தெளிவா, பணத்தை கொண்டு போய் கொட்டணும். இன்னொன்னு அதிக மதிப்பெண்கள் ஃபில்டர் பண்ணுவாங்கல்ல, ஏன்னா ஃபில்டருங்கிறது வந்து மக்கள் நலன் மாணவர்கள் நலன் சார்ந்தா இருக்க போது அது ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி இங்க வரப்பா இவளுக்கெல்லாம் சீட் இல்ல சீட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க பணத்தை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. மார்க் 10ல 50 எடுத்திருக்காங்க, மார்க் 10ல உடனே 60 ஓகேவா சரி ரைட்டு உனக்கு கொடுக்குறேன், இன்னும் கொஞ்சம் பணத்தை சேர்த்தி கொடு.
நடக்குதா? இதை ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கட்டும், இல்ல வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற ஒரு கல்வி தகுதி பெறணும், ஒரு கல்லூரி போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாணவனால் இது சாத்தியமா? தனியார் மயமாக்கலாம். யோசிச்சு பாருங்க. தனியார்கிட்ட ஒப்படைச்சா அது நடக்குமாங்க? இதை எல்லாத்தையும் தான் தெளிவா அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து சொல்லி, இதை நீங்க கைவிடாவிட்டால் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து அரசு கோரிக்கை விடுத்திருக்கார். ஒருவேளை மறுபரிசீலனை செய்யவில்லை என்றால் நாங்க மாணவர்கள் அவரும் சேர்த்திக்கிறார், நாங்க எல்லாருமே அவர்களுக்கு உறுதியாக ஆதரவாக இருந்து இதை போராட்டமாக முன்னெடுப்போம். ஏன் 2026 வரையிலுமே இது அரசியல் அந்த பேசு பொருளாக்கி உங்களுக்கு ஒரு டிராபேக்கா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார். இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க? அவங்க கேட்கறது நியாயமான கருத்து தானே? இதுல thol thirumavalavan அவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க இந்த விஷயத்தை பத்தி பாதிக்கப்பட போறது அருமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, யாரு? thol thirumavalavan அவர்கள். அவங்க அதுக்காக தலைவனா தானே வந்தாரு. அவர் வந்து இதுக்காக பேசினாரா அப்படின்னா பேசினாருங்க, பேசினார். அவர் பேசினார், அறிக்கையும் விட்டார். ஆனால் எப்படி தூய்மை பணியாளர் பிரச்சனையில வந்து அங்க வந்து நின்னாரோ, வந்துட்டு கூட்டணிக்காக இருக்கிறேன் பேசணும், இந்த பக்கமும் பேச, ஐயோ நான் கூட்டணியில இருக்கிறேன், இவங்களுக்கு இவங்களும் வேணும், அந்த இருதலை கொழுமின்னு சொல்லுவாங்க, இருதலை கொல்லி எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த மத்தளக்காரன் ரெண்டு பக்கமும் அடி அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணணும், ஐயோ நம்ம வந்ததே இவங்களுக்காக தானே, ஆனா இங்க இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு அவர் தவிப்பு எனக்கு புரியுது. ஆனா அவர் வந்துடணும் இல்ல. அப்படிப்பட்ட மனுஷன் அறிக்கை விட்டதோட சரி, இந்த மாணவர்கள் இந்த பிரச்சனைக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குது, முக்கியமா பாதிக்கப்பட்டது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் இது பாதிப்பு இருக்குது. அவங்களால பணம் கட்ட முடியாது, அவங்களால பணம் கட்ட முடிஞ்சா கூடமே அதிக மதிப்பெண் எடுக்கலனாலும் ஒரு ஸ்கீம் ஒண்ணு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் அந்த கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி விஷயம் எல்லாம் இங்கெல்லாம் நடக்குமா தனியார்ல? இது மாதிரி நிறைய விஷயங்களை அவர் கோரிக்கை விட்டு அறிக்கை விட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா அதை நீண்ட காலம் அப்படி டிராவல் பண்ணி போய் அவர் கூட்டணியில தானே இருக்காரு. thol thirumavalavan அவர்கள் திமுக அரசாங்கத்தை கூட கூட்டணியில தானே இருக்காங்க, திமுக கட்சி கூட கூட்டணியில தானே இருக்காங்க. இவங்க ஒரு அழுத்தம் கொடுத்தா நடக்குமா நடக்காதா? அதுதான் என்னோட பர்சனலான கேள்வி. எனிவே அவர்களுக்கும் ஒரு நாம ஒரு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம், இதை அனைத்து கட்சிகளும் கட்சி பாகுபாடின்றி அனைத்து கட்சிகளுமே இதை வந்து எடுத்து பேசணும், பேசி இதை வந்து திரும்ப பெற வைக்கணும் அப்படிங்கிறதான். ஏன்னா நம்ம வீட்லயும் பசங்க படிக்கிறாங்க, எதிர்காலத்துல இதை அப்படியே கொண்டு வந்தா நாளைக்கு வந்து இதெல்லாம் தனியார் மயமாக்கலாம், எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுத்துருப்போம். அண்ணன் சீமானோட நீண்ட காலம் இதே எல்லாம் தனியார் மயம் கொடுத்து நீ எதுக்கு இருக்கிற கவர்மெண்ட் அப்படிங்கிற கேள்விதான் கேட்டுட்டு இருக்காங்க நீண்ட காலமா. சோ இதனால எதிர்காலம் மாணவர்களின் நலன், ஆசிரியர்களின் நலன், இதை கருத்தில் கொண்டு அது திரும்ப பெற வேண்டுங்கிறத என்னோட கருத்தாவும் இருக்குது, அண்ணன் சீமானோட கருத்தா இருக்குது, ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்தாவே தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்த விஷயம்னு பாத்தீங்கன்னா, tamilisai soundararajan அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. நான் போஸ்ட் அனுப்ப போறேன் பாருங்க, யாருக்கு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் அப்படின்னு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய்க்கு அவர்கள் அனுப்புறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த SIR தான், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அதாங்க இந்த தீவிர திருத்த பட்டியல், வாக்காளர் திருத்த பட்டியல் இருக்குதுல்ல, அந்த திருத்த பட்டியல்ல இப்ப வரைக்கும் 5 கோடி விண்ணப்பங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து போய் சென்றடைந்து விட்டது. அவங்க எல்லாம் ஃபில் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா நாங்க போய் மறுபடியும் வாங்க வேண்டியதுதான் வேலை. இத்தனை விண்ணப்பங்களும் கொடுத்துருக்குறாங்க. அதுல இருக்கிற விண்ணப்பங்களும் இலகுவாக இருக்கிறது, ஈஸியா ஃபில் பண்ற மாதிரி இருக்குது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் வந்து பாருங்க, இவ்வளவு விண்ணப்பத்துல வந்து இதெல்லாம் படித்த மேதாவிகள் கூட இது வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்ல, அது மாதிரி ரொம்பவும் கற்றறிந்த சான்றோர்கள் கூட இது ஃபில் பண்றது, ஏன்னா உறவினர்கள் ஒண்ணு இருக்குது, இது எது பின் பண்றது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு சொன்னதை இலகுவாக இருக்கிறது, ஈஸியா ஃபில் பண்ணிட்டு போயிடலாங்க. அதுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் ஈஸியா அதை ஃபில் பண்றாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் ஃபில் பண்ணி ஒரு லெட்டரா எழுதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு அனுப்ப போறேன். பாருங்க தம்பி, இவ்வளவு ஈஸியா இருக்கு, இதை போய் நீங்க எதிர்த்து நீங்க வந்து போராட்டம் பண்ண போறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு tamilisai soundararajan அவர்களும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு அனுப்ப போறாங்களாம். அப்போ நீங்களும் உங்க வீட்டுக்கும் இந்த படிவம் வந்திருக்கும், விண்ணப்பம் வந்திருக்குங்களா? அந்த விண்ணப்பத்தை எடுத்து ஃபில் பண்ணி பாருங்க, ஈஸியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா, மனசார உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது ஈஸி தாங்க, எஸ்ஐஆர்ல இருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு உங்களோட கருத்து கமெண்ட் சொன்னீங்கன்னா மத்தவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிருவோம். அடுத்த விஷயம் இன்னும் ஒரு முக்கியமான மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த் அவர்கள் நிறுவன தலைவர், பொதுச் செயலாளரா இன்றைக்கு பிரேமலதா அண்ணியார் இருக்கார். அவங்களோட மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து இன்னைக்கு சாயங்காலம் நடந்துச்சு கட்சி அலுவலகத்துல. அங்க நடக்கும் போதே எல்லாம் பிளாஷ் நியூஸா நீங்களும் பார்த்திருப்பீங்க, பார்க்கலன்னா பிளாஷ் நியூஸா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. உடனே என்னடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாம் விசாரிச்சு பார்க்கும்போது அவங்க பேட்டி கொடுத்தது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்கிறேன். அவங்க வந்து பொதுச் செயலாளர் பிரேமலதா அண்ணியார் என்ன சொல்றாங்கன்னா, மொத விஷயத்த இந்த எஸ்ஐஆர் பத்தி பேசுறாங்க. அதாவது வட இந்தியர்கள் இங்க வாங்க, ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும், வாங்க வாழுங்க, உங்களோட சர்வைவல் எல்லாத்தையும் நடத்திங்க. ஆனா ஓட்டு போடுறது மட்டும் உரிமையை நாங்க தமிழர்களுக்கு மட்டும்தான். அதனால அந்த ஓட்டு போடுற விஷயம் வந்து தெள்ள தெளிவா பண்றதுக்காக தான் இது மாதிரி எஸ்ஐஆர் வந்து சொல்றாங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஓகே, தேர்தல் ஆணையம் சொல்றதெல்லாம் ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான், அது எந்த கவலையும் இல்லை. ஆனா நாங்க தேர்தல் சந்திக்கும் போதெல்லாம் நிறைய குளறுபடிகள் அடைஞ்சது, அதையெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொன்னோம். ஆனா அவங்க வந்து அது ஒரு ஈஸியா எடுத்துக்கிட்டு ஒரு ஆக்ஷனோ எடுக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பிரேமலதா அண்ணியார் சொல்லியிருக்காங்க. சோ ஒட்டுமொத்தமா அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றது வந்து வட இந்தியர்கள் வாங்க வாழுங்க, சர்வே எது வேணாலும் பண்ணுங்க, ஆனா ஓட்டு போடுறது தமிழர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போறாங்க. அடுத்த விஷயம் செய்தியாளர் கேக்குறாங்க, எங்க கூட்டணி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேக்குறாங்க. இங்க பாருங்க, கூட்டணி பத்தி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி மாசத்துல மாநாடு நடக்கும்போது நம்மளோட தம்பி கூட பிரபாகரன் அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, ஜனவரி மாசத்துல மாநாடு நடக்க போகுது, அந்த மாநாட்டிலேயே அறிவிப்போம். இல்ல ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே கூட மாநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து ஒரு வேளை இறுதியாயிருந்தா மாநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே கூட சொல்லிடுவோம். ஏன்னா இந்த காலத்துல எதையுமே உறுதியா சொல்ல முடியல. எப்ப வேணாலும் நண்பர்கள் பகைவர்களாம், பகைவர்கள் எல்லாம் நண்பர்களாகலாம், எது எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால இது மாத்தி மாத்தி நடக்கிற விஷயங்கிறதுனால எங்களோட தெளிவுத்தன்மையை நாங்க வெளிப்படுத்துறதுக்கு எப்ப வேணாலும் நடக்கலாம். ஒண்ணு மாநாட்டுல அறிவிப்போம், இல்ல மாநாடு போறதுக்கு முன்னாடி கூட நாங்க இதை அறிவிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பிரேமலதா அண்ணியார் சொல்லியிருக்கா. அதை பத்தி எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா எங்களோட முடிவு மட்டும் நானோ பொதுச் செயலாளரோ இல்ல ஒரு தனிப்பட்ட ஒரு தனிநபரால் எடுக்க வேண்டிய முடிவு இது கிடையாது. இது மாவட்ட செயலாளரும் சரி, கட்சியோட நிர்வாகிகளும் சரி, அடிமட்ட தொண்டர்கள் அனைவரோட கருத்தும் இருந்து பெற்றுதான் நாங்க முடிவு எடுப்போம். அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். இது எல்லாத்தையும் நாங்க எடுத்துக்கிட்டு உறுதியா நாங்க கூட்டணி சொல்லும் போது கண்டிப்பா நாங்க வந்து உடனே அப்படியே மைக் எடுத்து அனௌன்ஸ் பண்ணி அப்படியே சும்மாலாம் சொல்லிட மாட்டோம். நிருபர்கள், எங்களுடைய நண்பர்களாகிய நிருபர்கள் உங்கள்கிட்ட தான் நாங்க சொல்ல போறோம். அதனால அதை பத்தி கவலையே பட வேணாம், உங்களை கூப்பிட்டு வச்சே சொல்லிடுறோம். சோ கூட்டணி பத்தி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கிறோமா இல்ல மற்ற கட்சி கூட கூட்டணி வைக்கிறோமா அப்படிங்கிறது இப்ப சொல்ல முடியாது. ஆனா உறுதியா அந்த மாநாடுக்கு முன்னாடியோ ஒரு 10 நாளைக்கு முன்னாடியோ இல்ல மாநாட்டிலேயோ கண்டிப்பா சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்கார் நம்மளுடைய பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அண்ணியார். சோ இவ்வளவுதான் விஷயம் வந்து இன்னைக்கு அரசியல் நிகழ்வு நடந்தது. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். ஒருவேளை உங்க கமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா, அதாவது கமெண்ட்ஸோட சேர்ந்து ஹைப்பும் கொடுத்தீங்கன்னா அந்த ஹைப் வந்து எங்க டீமுக்கும் உதவியா இருக்கும், பல பேருக்கும் சென்றடையும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.